ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பருத்தி கொட்டையை வச்சு எப்படி வீட்டிலேயே பருத்தி பால் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பருத்தி கொட்டை வந்து நாட்டு மருந்து கடையில் எனக்கு கிடச்சிச்சு. நான் அது வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பருத்தி கொட்டையோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கம்மியான ரேட்டில் தான் கிடைக்கும். ஒரு கிலோவே வந்து ஒரு 40 rupees, 30 to 40 rupees அதுக்குள்ளே தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து ஒரு அரை கிலோ தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அரை கிலோலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 டைம்ஸ் வந்து வீட்டில் வந்து பருத்தி பால் வந்து ரெடி பண்ணி குடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட 200 கிராம்ஸ் தான் வந்து மிச்சம் இருக்குது. இதை வச்சு இன்றைக்கி வந்து நம்ம பருத்தி பால் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பருத்தி கொட்டையை நம்ம நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம நல்லா ஊற வைக்கணும். ஸோ குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாச்சு நம்ம வந்து இந்த பருத்தி கொட்டையை ஊற வைக்கணும். அப்போ தான் நம்ம பருத்தி பால் எடுக்க முடியும். இப்போ வந்து இல்லைன்னா நீங்கள் காலையில் பண்ண போகிறீங்க அப்படின்னா நைட்டே வந்து நீங்கள் ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா காலையிலே நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ மினிமம் 8 ஹவர்ஸ் ஆச்சு நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஊற வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பருத்தி கொட்டை ஊறிடுச்சு. நான் காலையில் ஊற வச்சா ஈவினிங் வந்து நல்லா வந்து ஊறி வந்துருக்குது. இப்போ இந்த கொட்டையை மட்டும் நம்ம தனியாக நம்ம புழிஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தனியாக வந்து எல்லாத்தையும் புழிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இடையில கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு வந்துருச்சு. இப்போ இதே மாதிரி மீதி இருக்க ஊற வச்ச கொட்டையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி இதே மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ பேஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு. ஸோ இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து இந்த 200 கிராம் அளவுக்குள்ள அந்த பருத்தி கொட்டைக்கு இவ்வளோ பேஸ்ட் வந்து எனக்கு வந்திருக்கு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு வடியில் வந்து நம்ம வடித்து அதுலேருந்து நம்ம பருத்தி பால் வந்து எடுக்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டான ஒரு க்ரீனிஷ் கலரில் உங்களுக்கு பால் மாதிரி வந்து வரும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி பால். இப்போ புழிஞ்சு எடுத்து வச்சிருக்க அந்த சக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே இந்த க்ரீன் கலரில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னொரு டைம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் அந்த இருக்கிற பாலையுமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் எத்தனை முறை வேணாலும் இந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் வந்து அந்த சக்கை வந்து நல்லா ப்ரௌன் கலரில் அந்த கொட்டையில் இருக்க எல்லா பாலுமே வெளில வர வரைக்கும் கூட நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை டைம் தண்ணி ஊற்றணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா வந்து போதும். கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2 டைம்ஸ் வந்து ஊற்றினாலே போதும். இப்போ நான் 2 டைம் தான் நான் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி அதுலேருந்து பால் எடுத்திருக்கேன். இதுலேயே வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா 200 கிராம்ஸ் கொட்டை தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் அளவுக்கு எனக்கு பருத்தி பால் வந்து இதுலேருந்தே எனக்கு கிடச்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி மூடி அளவுக்கு தேங்காயை நல்லா தண்ணி பாலும் கெட்டி பாலுமா வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 300 கிராம் அளவுக்கு வெல்லம் வந்து நல்லா வந்து அடுப்பில் காய்ச்சிட்டு அதை வடிகட்டி ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பருத்தி பாலை இதில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 மினிட்ஸ் லைட்டாக கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலை இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10 ஏலக்காயில் இருக்க கொட்டையை மட்டும் தனியாக நான் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி சுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச் அளவுக்கு ஒரு விரல் அளவுக்கு வந்து ஒரு சுக்கை எடுத்து நல்லா வந்து தட்டி இந்த மாதிரி பொடியாக்கி வச்சுருக்கேன். ரெண்டையுமே வந்து இதில் நம்ம வந்து கலந்து விட்டுக்க போகிறோம். இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து தண்ணியை வந்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ உங்ககிட்ட இடியப்ப மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பச்சரிசி இருந்துச்சு அப்படின்னா கூட அதை நீங்கள் ஊற வச்சு அரைச்சி பேஸ்ட் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதை கூட இதில் வந்து நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து என்கிட்ட இடியப்ப மாவு இருந்ததுனால நான் அதை ஈஸியாக வந்து இந்த மாதிரி கரைச்சி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1 மினிட் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம காய்ச்சி ஆற வச்சிருந்தோம் பார்த்தீங்களா வெள்ளைப்பாகு, அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சீனி வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி மாவு தனியாக கரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா பேஸ்ட் மாதிரி, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து கடைசியாக நம்ம ஆட் பண்ண போகிறது. ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஸ்வீட்னஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக நம்ம சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், சூடான சுவையான பருத்திப்பால் நம்மளுக்கு வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. இதோட வாசனையே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்து இருக்கும். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கு.
இந்த பருத்தி பாலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே நன்மைகள் வந்து இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அல்சர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த பருத்திப்பால் வந்து ரொம்பவே வந்து நல்லது. இது வந்து குடலில் இருக்கக்கூடிய புண்களை வந்து குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பருத்திப்பாலுக்கு வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இதை தவிர்த்து நம்ம உடம்புல இருக்கிற நிறைய உறுப்புகளுக்கு, இதயம், கணையம்னு சொல்லிட்டு நிறைய உறுப்புகளுக்கு வந்து இது ரொம்பவே வந்து நல்லதாக வந்து இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இது ரொம்பவே வந்து நல்லது. அதுவும் இல்லாமல் இருமல், சளி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கூட தாராளமாக இந்த பருத்திப்பால் வந்து குடிக்கலாம். அதே மாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபீடிங் மாம்ஸ், அதாவது பால் கொடுக்குற தாய்மார்கள், அவங்களுக்கு கூட வந்து இந்த பருத்திப்பால் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நல்லது. ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணுற ஒரு சூப்பரான ஒரு எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ட்ரிங்கை வந்து நம்ம மார்னிங், ஈவினிங் காஃபி, டீ அந்த மாதிரி நம்ம அடிக்ட் ஆகி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த பருத்திப்பாலை வந்து நீங்கள் மார்னிங் ஈவினிங் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப வந்து நம்ம உடம்புக்கு வந்து நல்லது.
நான் பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு தான் வந்து சீட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு 2 லிட்டர் அளவுக்கு பருத்திப்பால் வந்து கிடச்சிருக்கு. நம்ம கடைகளெல்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சின்ன ஒரு கப்பில் தான் வந்து நம்மளுக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கிடைக்கிது. ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த செலவே வந்து 50 ரூபாய்க்கும் ரொம்ப கம்மியாக தான் வந்து நம்மளுக்கு முடியுது. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி ஃபுல்லாக நல்லா தாராளமாகவே வந்து குடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி சின்ன கப்பில் குடிக்கிறதா இருந்தால் ஒரு கிட்டத்தட்ட 20 பேர் கூட வந்து குடிக்கலாம் போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நம்ம பருத்திப்பால் செய்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம், அதோடைய நன்மைகளையும் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.